வாராகி மாலை. இந்த அற்புதமான நூலை எழுதினவர் வீரை கவிராச பண்டிதர். இவர் எழுதின காலம் 16ஆம் நூற்றாண்டு. சிவனில் பாதி சக்திங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த சக்தியை 7 கூறுகளாக பகுத்து பார்ப்பதும் உண்டு. அபிராமி, நாராயணி, இந்திராணி, கௌமாரி, வாராகி, துர்க்கை, காளி அப்படின்னு. அதுல வாராகியை பற்றின மாலை தான் இந்த பாடல். வாராகி உடலுக்கு ஆற்றல் தரும் தெய்வம், அதே மாதிரி பகைவரை அழிக்கக்கூடிய கடவுள். இந்த நூல்ல 32 கட்டளை கலித்துறை பாடல்கள் இருக்கு. பகைவனை அழிக்கக்கூடிய யுத்திகளான வசியம், தம்பனம், மோகனம், ஆகுருடனம், உச்சாடனம் அதை பற்றின பாடல்களும் அடங்கியிருக்கு. பகைவனுக்கு கொடுமையான தண்டனை வழங்குக அப்படின்னு அவளை கெஞ்சக்கூடியதாகவும் ஒரு 10 பாடல்கள் பிற்காலத்துல சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான வாராகி மாலை இதோ. இரு குழை கோமளம் தாழ் புஷ்பராகம், இரண்டு கண்ணும் குருமணி நீலம், கை கோமேதகம் நகம் கூர்வயிரம், திருநகை முத்துக்கனிவாய் பவளம், சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழ் எட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிராள் அல்லவோலை ஞான வாராகியுமே. மெய்ச்சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நிணம் நாரக் கடித்துதறி வஜ்ஜிரத்தந்த முகப்பணியார் குத்தி வாய்கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே. படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோள் மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினாலுலகம் நடுங்கவே. நடுங்கா வகையன்பர் நெஞ்சினிற் புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் பார கொங்கையின் மீதே இரத்தத் திலகமிடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலித் தொழில் இதுவே.
வேய்குலம் அன்ன தின்தோளாள் வாராகி தன் மெய்யன்பரை நோய்குலம் என்ன இடும்பு செய்வார்தலை நொய்த்தழித்து பேய்குலம் உண்ணப் பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்குலம் கௌவக் கொடுப்பாள் வாராகியன் நாராயணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப்புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்திலரே. வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற்காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருத்திப் பகை தீர் என்னோடறியாமல் முன் வானவர்க்காச்சிரித்து புறம் எரித்தோன் வாம பாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவந்தால் பருத்திப் புதுக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவருக்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின் மலர் பாதம் தன்னில் பூப்பட்டதுவும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்ட கோளம் மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழித்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்தி ரணக்குடரை பிடுங்கி குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிற்குணத்தி நஞ்சணி கண்டத்தி நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ணக் கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குல தெய்வமே.
மது மாமிசம் தனை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க கடித்தடித்து விதிர் வாளில் வெட்டியறிவாள் வாராகி என் மெய் தெய்வமே. ஐயும் கிளியும் எனத் தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. தாளும் மனமும் தலையும் குலைய தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய். உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வருந்துணை என்று வாராகி என்றன்னையே வாழ்த்தினிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையிற் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமி படையாள் தலை வணங்காதவர்க்கே. பாடகச் சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர்தமை ஓட விட்டேகை உலக்கை கொண்டெற்றி உதிரம் எல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்தூற்றிக் குடிக்கும் எங்கள் ஆடகக் கும்ப இணை கொங்கையாள் எங்கள் அம்பிகையே. தாமக்குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரை பூஞ்சேமக்கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜகமதனில் வாமக்கரள களத்தம்மை ஆதி வாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கிரையிடுவாள். கொன்றை வேணி அரண் சீரார் மகுடத்தடியினை சேர்க்கும் திரிபுரையாள் வாராகி வந்து குடியிருந்தாள் என்னை வாழ்விக்கவே.
தரிப்பாள் கலப்பை என் அம்மை வாராகி, என் சத்துருவை பொறிப்பாள் பொறியழ செந்தீயில் இட்டு, பொரிந்த தலை நெறிப்பாள் தலை மண்டை மூளையை தின்று, பின் நெட்டுடலை உரிப்பாள் படுக்க விரிப்பாள் சுக்காக உலர்த்துவளே. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ அடல் ஆழி உண்டு, காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு, வாராகி என்னும் மெய்ச்சண்ட பிரசண்ட வடிவி உண்டே. உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாழி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகி, என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழிற் பெரும் சேனை எதிர்வரினும் விலக்கவல்லாள் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. தஞ்சம் உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடி தேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நிலக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரம் கொண்டறுப்பாள் திரிபுரை ஆனந்தியே. அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கித் தலை கெட்டவயம் வேறாய் பதைப்புற்று சாவற் கண்டீர் நிலை பெற்ற நேமிப் படையாள் தனை நினையாதவரே. சிந்தை தெளிந்துன்னை வாழ்த்திப் பணிந்து தினம் துதித்தே அந்திப்பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கமாய் நிந்தனை பண்ணி மதியாத உலுத்தர் நினமருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறு செய் ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இரும்பு கடிய மனதிற்குடி கொண்டு எதிர்த்தவரை நெருப்பு குவால் எனக் கொல்வாய் வாராகி என் நிற்குணியே. தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியவர் பால் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெறிய வருவாய் வாராகி குலதெய்வமே.
நரிபரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரி அயன் போற்றும் அபிராமி தன்னடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. வீற்றிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் கலி வந்தணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாளல்லல் எங்கே என்றங்குசபாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவம் ஆறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே.
OMKAR JYOTHI சேனல்ல பதிவிடப்படும் ஒவ்வொரு பதிவுகளும் நமது அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வா அமையும் அப்படிங்கிறதுல ஒரு துளி சந்தேகம் இல்லை. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஆல்ல வைங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதுதான் வெளியிடப்படும் பதிவுகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.